தமிழ்நாடு போலீஸுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு போலீஸை நிர்வாகம் செய்யக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயாவுக்கும் இது ஒரு மிகப்பெரிய சவால். திருட்டு, வழிப்பறி, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஒரே நாள்ல 9 பாலியல் பலாத்கார சம்பவங்கள். தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமான சூழ்நிலையிலே இருக்கிறது. பெண் காவலரை கற்பழிக்க முயற்சிக்கிறார்கள். ரயிலிலே வந்து கொண்டிருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்ணை தள்ளிவிட்டு சிறுமியை கூட்டு பாலியல் பலாத்காரம். படிப்பதற்கு கேட்பதற்கு அருவருப்பாக இருக்கிறது, மிகவும் பயமாக இருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுங்கள். திருட்டு, வழிப்பறி, போதை கடத்தல்காரர்களிடமிருந்து இந்த தெய்வ தமிழ்நாட்டை காப்பாற்றுங்கள் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றேன். தமிழக அரசு, மத்திய அரசு ஒரு மிகப்பெரிய மோதல் போக்கு. இதிலே பாதிப்பு மக்களுக்கு. PM Shri school ஏறத்தாழ 5000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு இழப்பு. மாண்புமிகு மத்திய கல்வித்துறை அமைச்சர் அவர் மிக தெளிவாக சொல்லுகிறார், நாடு முழுக்க இந்த PM Shri school திட்டத்தை அமுல்படுத்தி இருக்கிறார்கள். நாடு முழுக்க எல்லா மாநிலமும், அண்டை மாநிலம் பாண்டிச்சேரி, கேரளம் இதெல்லாம் பயனடையுது. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் மோதல் போக்கை கடைபிடிக்கிறார்கள். இது ரொம்ப தப்பு. மோதல் போக்கு இதுல மட்டுமல்ல, இதை கல்விக் கொள்கையில மட்டுமல்ல. இப்ப கல்விக் கொள்கையில நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி நாங்க இருமொழி கல்விக் கொள்கைன்றார். ஒன்னும் தமிழகத்துல வந்து மும்மொழி கல்விக் கொள்கை இருக்கு. 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தனியார் பள்ளி, அங்கே அவர்கள் இந்தி படிக்கிறார்கள். எல்லாம் யாரு தனியார் நடத்தக்கூடிய பள்ளி, பணம் கட்டி படிக்கிறாங்க. ஆனா அரசு பள்ளி மாணவர்கள் தான் படிக்கிறாங்க. இருமொழி கல்விக் கொள்கை என்கிற பெயரிலே தமிழகம் பல இழப்புகளை சந்தித்து விட்டது. நவோதயா ஸ்கூல் தமிழ்நாட்டில் இல்லை, நம்முடைய தமிழகத்திலே தேசிய கல்விக் கொள்கை அமுல்படுத்தப்படல. தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய பல நிதி பாதிக்கப்பட்டது. அதனால அண்ணாதுரை அவர்கள் இருந்திருந்தாலும் சரி, ஈவேரா இருந்திருந்தாலும் சரி, கருணாநிதி இருந்திருந்தாலும் சரி, PM Shri ஸ்கூலுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருப்பாங்க. கருணாநிதி இருந்திருந்தா PM Shri ஸ்கூல்ல வரவேற்பு, 5000 கோடி ரூபாய் நிதி வருதுன்னா கருணாநிதி வேண்டாம் பாரா இல்ல. ஆனா இந்த நம்முடைய ஐயா மு.க. ஸ்டாலின் திராவிட மாடல் அணுகுமுறை என்கிற பெயரிலே தமிழகத்திற்கு வரக்கூடிய நன்மையை கெடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலைமை மாற வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக அரசாங்கம் ஏதோ மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு போட்டி அரசாங்கம் மாதிரி நடக்குது. மோடி மருந்தகம், நரேந்திர மோடி ஏழை எளிய மக்கள் பயன் தரக்கூடிய வகையிலே மிக குறைந்த விலையிலே உயிர்காக்கும் மருந்துகளை மோடி மருந்தகங்கள் மூலமாக கொடுக்கிறார்.
தமிழ்நாட்டு மக்கள் பயனடைந்தார்கள். உடனே மோடி மருந்தகமா நாங்க பாருங்க, தமிழ்நாட்டு சார்பில் மு.க. ஸ்டாலின் மருந்தகம் ஆரம்பிச்சிட்டாங்க. நரேந்திர மோடி எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்குறாரு. அனைவருக்கும் வீடு திட்டம் தெரியுமா? பிரதமருடைய பிரபலமான திட்டம் அனைவருக்கும் வீடு திட்டம். உடனே மு.க. ஸ்டாலின் கலைஞர் வீடு கட்டும் திட்டம் இது.